அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பிஜிடிஆர்பிக்கு ஆயத்தப்படுகிற நம்முடைய நண்பர்கள் வேதியியல் பாடத்தில் எப்படியெல்லாம் வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நாம் இன்னைக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் இந்த வீடியோவில் நம்ம மூவ் பண்ண போகிறோம். அணைவு சேர்மங்களை பற்றி நீங்கள் படிச்சிருப்பீங்க, சரிங்களா? இப்போ அந்த அணைவு சேர்மங்கள்லேருந்து நாம் கொஷின் அண்ட் ஆன்சர் அந்த அந்த மோடில் இன்றைக்கி நம்ம பார்ப்போம். ஏன்னா கான்செப்டில் நம்ம பார்க்க போகிறது கிடையாது, வெறும் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸை நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம முதல் கேள்விக்கு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு நான்கு சேர்மங்களை கொடுத்துருக்குறாங்க. அதில் இந்த நான்கு சேர்மங்களில் எது வந்து அணைவு சேர்மம் அப்படின்னு நம்ம அப்படின்னு நாம கண்டுபிடிக்கணும், சரிங்களா? இதில் வந்து நமக்கு என்ன இருக்குதுன்னு சொன்னால் இரட்டை உப்புகளும் கலந்து இருக்கிறது, சரிங்களா? பார்த்தீங்கன்னா மோர் சால்ட் அப்படின்றது ஒரு இரட்டை உப்பு. இப்போ அது இரட்டை உப்பு தானா அப்படின்னு சொல்லிட்டு நாம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். முதலாவதாக இந்த இரட்டை உப்பும் அணைவு சேர்மமும் ரொம்ப பேசிக்காக வந்து எதில் வந்து வேறுபடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், இந்த அணைவு சேர்மங்கள் தண்ணியில் கரையும், அதே மாதிரி இரட்டை உப்புகளும் தண்ணியில் கரையும். ஆனால் பாருங்க, இந்த இரட்டை உப்பானது தண்ணீரில் கரையிறது மட்டும் இல்லாமல் தண்ணியில் கரைந்து அதில் என்னென்ன அயனிகள்லாம் இருக்குதோ அந்த அயனிகளுக்கான டெஸ்ட்டுக்கு நமக்கு ஆன்சர் பண்ணும். ஆனால் பார்த்தீங்கன்னா அணைவு சேர்மங்கள் அப்படி இருக்காது, அதில் இருக்கிற குறிப்பிட்ட அயனிகள் மட்டும்தான் நமக்கு ஆன்சர் பண்ணும், சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம மோர் சால்ட்டிலிருந்தே வருவோம், மோர் உப்பு அதிலிருந்தே வருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இதை நம்ம தண்ணியில் கரைக்கிறோம். அப்படி தண்ணியில் கரைக்கும் போது நமக்கு என்னென்ன கிடைக்கும்னு பாருங்க. எஃப்இ டூ ப்ளஸ் கிடைக்கும், அடுத்ததா சல்ஃபேட் கிடைக்கும், அடுத்ததா அம்மோனியம் சல்ஃபேட், அம்மோனியம் ப்ளஸ்ஸு அப்புறம் சல்ஃபேட்டு மைனஸ் கிடைக்கும். சிக்ஸ் ஹெச் டூ அப்படின்றது வந்து வாட்டர் ஆஃப் கிறிஸ்டலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நாம இதுக்கான தனித்தனியான அந்த கெமிக்கல் டெஸ்ட்டை நாம கேரி அவுட் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். எஃப்இ டூ ப்ளஸ் நமக்கு ஆன்சர் பண்ணும், சல்ஃபேட் நமக்கு ஆன்சர் பண்ணும், என்ஹெச் ஃபோர் ப்ளஸ் நமக்கு ஆன்சர் பண்ணும், அகெயின் அம்மோனியம் கூட இருந்த சல்ஃபேட்டு நமக்கு ஆன்சர் பண்ணும். அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு சொன்னா அயன் சல்ஃபேட் அப்படின்றது ஒரு உப்பு, அடுத்ததா அம்மோனியம் சல்ஃபேட் அப்படின்றது இன்னொரு உப்பு. இந்த இரண்டு உப்புகளும் என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா இந்த இடத்துல ஒன்றாக கலக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நம்ம பொட்டாஷ் ஆலத்துக்கு வருவோம். இந்த பொட்டாஷ் ஆலத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா கே பிளஸ் இருக்கிறது, அடுத்ததா அலுமினியம் த்ரீ பிளஸ் இருக்கிறது, அடுத்ததா பார்த்தீங்கன்னா சல்ஃபேட் இருக்கிறது.
இதில் நீங்க பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் சல்ஃபேட் அப்படின்றது ஒரு உப்பு, அடுத்ததான் அலுமினியம் சல்ஃபேட்ன்றது இன்னொரு உப்பு. இந்த இரண்டு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னா சரிசமமா கலந்து வச்சிருக்கிறாங்க. அதனால நமக்கு என்ன பண்ணுது, இந்த இடத்துல நமக்கு ரெண்டுமே தனித்தனியா ஆன்சர் பண்ணும். அப்ப இவை இரண்டும் சேர்ந்தது இரட்டை உப்பு. அடுத்ததா கார்னலைட்டுக்கு வரும். கார்னலைட்லயும் நமக்கு என்ன இருக்குன்னு சொன்னா பொட்டாசியம் பிளஸ் இருக்குது, அடுத்ததா மெக்னீசியம் டூ பிளஸ் இருக்கிறது, அதுக்கு அடுத்ததா குளோரைடு அயனி இருக்கிறது. இவைகளும் என்ன செய்யும்னு சொன்னா ஆன்சர் பண்ணும், தனித்தனியா நமக்கு ஆன்சர் பண்ணும். ஆனா இப்ப நம்ம பொட்டாசியம் ஃபெரோசயனைடு அப்படின்ற இந்த சேர்மத்துக்கிட்ட வரும் பொழுது நாம எதிர்பார்க்கிறோம் கே பிளஸ் நமக்கு ஆன்சர் பண்ண போகுது, அடுத்ததா எஃப்இ டூ பிளஸ் நமக்கு ஆன்சர் பண்ண போகுது, அடுத்ததா சிஎன் மைனஸ் நமக்கு ஆன்சர் பண்ண போகுதுன்னு பா நாம எதிர்பார்க்கலாம். ஆனா அது தப்பு. என்னன்னு சொன்னா நமக்கு கே பிளஸ் மட்டும்தான் ஆன்சர் பண்ணும். எஃப்இ டூ பிளஸும் சிஎன் மைனஸும் அந்த கோஆர்டினேஷன் என்டிட்டி உள்ளார இருக்கிறதுனால நமக்கு ஆன்சர் பண்ணாது. சரிங்களா? அதனால இந்த நான்கு சேர்மங்கள்ல கோஆர்டினேஷன் காம்பவுண்ட் அப்படின்றது எதுன்னு சொன்னா இந்த பொட்டாசியம் ஃபெரோசயனைடு அப்படின்ற இந்த சேர்மம் தான் அணைவு சேர்மம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மீதி மூன்றும் என்னன்னு சொன்னா இரட்டை உப்புகள். சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாம இப்ப அடுத்த கொஸ்டினுக்கு போகலாம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா among the following complexes which one will give white precipitate with barium chloride. கீழ்கண்ட நான்கு காம்ப்ளெக்ஸ், அதாவது மூன்று காம்ப்ளெக்ஸ்லையும் நாம் என்ன செய்ய போறோம், பேரியம் குளோரைடை வச்சு நாம சோதனையை மேற்கொள்ள போகிறோம். சரிங்களா? அப்படி பேரியம் குளோரைடை வச்சு நம்ம சோதனைகளை மேற்கொள்ளும் பொழுது நமக்கு எதுல வீழ்படிவு உண்டாகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் கோஆர்டினேஷன் காம்ப்ளெக்ஸை நாம எடுத்துக்கிறோம்னா அந்த ஃபர்ஸ்ட் கோஆர்டினேஷன் காம்ப்ளெக்ஸ் எப்படி டிசோசியேட் ஆகும் அப்படின்னா ஒரு நேர் மின் அணைவா முதல்ல டிசோசியேட் ஆகும். C R N H three five times S O four plus C L minus அப்படின்னு ஆகும். சரிங்களா? இப்போ நாம இதுல பேரியம் குளோரைடை நாம ட்ரீட் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். இங்க இருக்கிற பேரியம் டூ பிளஸ் இந்த சிஎல் மைனஸ் கூட கம்பைன் ஆகி நமக்கு பேரியம் குளோரைடு கிடைக்குது அப்படின்னு சொன்னா இந்த பேரியம் குளோரைடு நன்றாகவே தண்ணியில கரையும். அதனால இது நமக்கு என்ன கொடுக்க முடியாது, இந்த வீழ்படிவை கொடுக்க முடியாது. அதனால இது நமக்கு கிடைக்க போறதில்லை. அடுத்ததான் இதுல நமக்கு என்ன இருக்குன்னு சொன்னா N O three minus அப்படின்ற ஒரு எதிர்மின் அயனி, அதாவது ஆனையான் நமக்கு கிடைக்க போகுது. அதனால இதுவும் நமக்கு என்ன கொடுக்க போறதில்லை, வீழ்படிவை கொடுக்க போறது கிடையாது. இதுல நீங்க இன்னொரு தகவலை கூடுதலா தெரிஞ்சு தெரிஞ்சுக்கணும். என்னன்னா எல்லா நைட்ரேட்டுகளும் தண்ணீரில் சுலபமாக கரையக்கூடியவை. சரிங்களா? அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அதனால இந்த இடத்துல பேரியம் நைட்ரேட்னு கிடையாது, நீங்க எந்த நைட்ரேட் எடுத்துக்கிட்டாலும் அவைகள் ஈஸியா தண்ணியில கரைஞ்சிரும். அடுத்ததா இந்த காம்ப்ளெக்ஸுக்கு வரும், இந்த அணைவு சேர்மத்துக்கு வரும். இதுல நமக்கு என்ன கிடைக்குதுன்னு சொன்னா S O two S O four two minus அப்படின்ற ஒரு எதிர்மின் அயனி கிடைக்கிறது. இந்த எதிர்மின் அயனி பேரியம் டூ பிளஸ் கூட நமக்கு சேரும் பொழுது நமக்கு பேரியம் சல்ஃபேட் அப்படின்ற ஒரு வீழ்படிவு கிடைக்கிறது. அதனால இந்த இடத்துல நமக்கு இந்த மூன்றாவது அணைவு சேர்மம் தான் என்ன பண்ணும், வெள்ளை நிற வீழ்படிவை கொடுக்கும். ஓகே, நம்ம அடுத்த காம்ப்ளெக்ஸ் பார்ப்போம். இந்த மூணு பேர்ல எது வந்து கவுண்டர் அயான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது P D N H three four times two plus two Cl minus. இதுல எது கவுண்டர் அயான் அப்படின்னு கேட்குறாங்க. கவுண்டர் அயான் அப்படின்னு சொன்னா எதிர் அயனி அப்படின்னு கேட்குறாங்க. சரி, இப்ப யாருடைய எதிர் அயனி அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள வரும். இப்போ நாம எதை பத்தி நம்ம டீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னு சொன்னா கோஆர்டினேஷன் காம்ப்ளெக்ஸஸை பத்தி டீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப அப்படி நம்ம கோஆர்டினேஷன் காம்ப்ளெக்ஸஸை பத்தி நம்ம டீல் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த கோஆர்டினேஷன் காம்ப்ளெக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து என்னன்னு சொன்னா நேர்மின் அணைவு என்று சொல்லப்படும். இந்த P D N H three four times two plus இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து நேர்மின் அணைவு அப்படின்னு அழைக்கப்படும். இந்த நேர்மின் அணைவுக்கென்று சொல்லி ஒரு கவுண்டர் அயான் இருக்குது, அதாவது எதிர்மின் அயனி அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போ இந்த மூணு பேர்ல யார் அப்படின்னு சொன்னா இதுதான் அந்த கவுண்டர் அயான் அப்படின்று அழைக்கப்படுகிறது. அப்போ பிடி டூ பிளஸ்க்கு என்ன பேர் அப்படின்னு சொன்னா இதுக்கு பேர் மைய உலோக அயனி, அதாவது அதை நாம சென்ட்ரல் மெட்டல் அயான் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா P D N H three four times two plus, இது வந்து நம்ம என்னன்னு சொல்லி சொல்லலாம்னா இது வந்து நேர்மின் அணைவு அப்படின்னு சொல்லலாம். அதாவது கேட்டயானிக் காம்ப்ளெக்ஸ். இதுக்கு பேர் சென்ட்ரல் மெட்டல் அயான், இதுக்கு பேரு கேட்டயானிக் காம்ப்ளெக்ஸ். அப்ப சிஎல் மைனஸுக்கு என்ன பேருன்னா இதுதான் வந்து counter ion or counter anion அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா what was the term proposed by Werner for the number of groups bound directly to the metal ion in a coordination complex? அதாவது வெர்னர் அப்படின்றவர் தான் என்ன பண்றாருன்னா முதன் முதல்ல இந்த அணைவு சேர்மங்களை பிரித்து எடுக்கிறார். பிரித்தெடுத்து என்ன பண்றாருன்னா உலகத்துக்கு ரிப்போர்ட் பண்றார். அப்படி ரிப்போர்ட் பண்ணும் பொழுது இந்த அந்த அணைவு சேர்மங்களுக்கு அவர் வந்து என்னென்ன பேர் வைக்கிறாருன்னு சொன்னா, அணைவு சேர்மத்தில் இருக்கிற மைய உலோக அயனிக்கு என்ன பேர் வைக்கிறாருன்னு சொன்னா பிரைமரி வேலன்சி, செகண்டரி வேலன்சி அப்படின்னு சொல்லி என்ன பண்றாருன்னா பேர் வைக்கிறார். அதுல இந்த பிரைமரி வேலன்சி அப்படின்னு சொன்னா முதன்மை நிலை, முதல் நிலை இணைதிறன், இரண்டாவதாக இரண்டாம் நிலை இணைதிறன் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பேர் வைக்கிறார். சரிங்களா? இப்ப இந்த முதல் நிலைக்கு வந்து என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, முதல் நிலை இணைதிறன் சென்ட்ரல் மெட்டல் அயான் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சென்ட்ரல் மெட்டல் அயானுக்கு என்ன பண்ணும்னு சொன்னா அதனுடைய ஆக்சிஜனேற்ற எண்ணின் மூலமாக நிறைவு செய்யும். அடுத்ததா செகண்டரி வேலன்சி என்ன செய்யும்னா அதனுடைய ஆக்சிஜனேற்ற எண் மற்றும் அதனுடைய திசை பண்பு மற்றும் அதனுடைய அந்த வேதி பிணைப்பு மூலம் என்ன செய்யும்னா அது வந்து நிறைவு செய்யும். சரிங்களா? அப்ப டைரக்டா வந்து அந்த சென்ட்ரல் மெட்டல் ஆட்டம் கூட யாரு பவுண்ட் பண்ணியிருக்கிறாங்களோ, பைண்ட் பண்ணியிருக்கிறாங்களோ அவங்கள தான் வந்து அது வந்து என்ன சொல்றாருன்னா செகண்டரி வேலன்சி அப்படின்னு சொல்றாரு. அதாவது இரண்டாம் நிலை இணைதிறன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த இரண்டாம் நிலை இணைதிறன் தான் என்னதுன்னா டைரக்டா ஒரு சென்ட்ரல் மெட்டல் ஆட்டம் கூட என்ன பண்ணும், பாண்டை ஃபார்ம் பண்ணும். அடுத்ததாக நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்க போறோம். இதுல பார்த்தீங்கன்னா வெர்னர் வந்து என்ன செய்யறாருன்னா ஆக்டாஹீட்ரல், டெட்ராஹீட்ரல், ஸ்கொயர் பிளேனார் இந்த மாதிரியான காம்ப்ளெக்சஸை இந்த உலகத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்றார், ரிப்போர்ட் பண்றார். சரிங்களா? அதுல இந்த கோஆர்டினேஷன் காம்ப்ளெக்சஸ் மெயினா எந்த விதமான மெட்டல்களை, அதாவது உலோகங்களை மைய உலோக அயனிகளாக பயன்படுத்தி கொள்ளுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறார், அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்றார். என்ன அப்படின்னு சொன்னா டிரான்சிஷன் மெட்டல்ஸ் தான் அவர் என்ன பண்றாருன்னா மெயினா இந்த கோஆர்டினேஷன் காம்ப்ளெக்சஸ் எல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஏன் வந்து டிரான்சிஷன் மெட்டல்ஸ், டிரான்சிஷன் மெட்டல்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த டி பிளாக் எலிமெண்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த டி பிளாக் எலிமெண்ட்ஸ் தான் வந்து டிரான்சிஷன் மெட்டல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த டிரான்சிஷன் மெட்டல்ஸ் ஏன் வந்து அதிகமாக வந்து கோஆர்டினேஷன் காம்ப்ளெக்சஸை ஃபார்ம் பண்றது யூஸ் ஆகுதுன்னா it is because of the availability of d orbital, availability of empty d orbitals. அதாவது மிகவும் அதிகமான அளவில் காலியான டி ஆர்பிட்டால்களை இந்த டிரான்சிஷன் மெட்டல்ஸ் வைத்திருப்பதனால நமக்கு என்ன கிடைக்குது, இந்த கோஆர்டினேஷன் காம்ப்ளெக்ஸ் காம்ப்ளெக்சஸ் டிரான்சிஷன் மெட்டல்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டு நிறைய கோஆர்டினேஷன் காம்ப்ளெக்சஸை ஃபார்ம் பண்ணுது. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். If one mole of N I C L two six H two O with excess A G N O three precipitates two moles of A G C L, then what is the secondary valency of nickel? அதாவது இந்த இது பாருங்க, நிக்கல் C L two six H two O. இங்க என்ன கேட்குறாங்கன்னு சொன்னா ஒன் மோல் ஆஃப், அதாவது ஒரு N I C L two six H two O என்ன பண்ணுதுன்னு சொன்னா எக்ஸஸா சில்வர் நைட்ரேட் எடுத்துக்கிறாங்க. அந்த சில்வர் நைட்ரேட் என்ன பண்ணுதா இரண்டு மோல்கள் ஏஜிசிஎல் கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இரண்டு மோல்கள் ஏஜிசிஎல்ஐ கொடுக்கிறது, சில்வர் குளோரைடை கொடுக்கிறது அப்படின்னு சொன்னா அதனுடைய செகண்டரி வேலன்சி என்னவா இருக்கலாம் அப்படின்னு நம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட கேட்குறாங்க. இப்போ நாம இதற்கு ஒரு எண்முகி ஃபார்ம் நம்ம வரைஞ்சிக்குவோம். எண்முகி வடிவமைப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மக்கிட்ட வந்து என்ன இருக்குதான் இரண்டு ஏஜிசிஎல்கள் கிடைக்கிறது, இரண்டு சில்வர் நைட்ரேட்டு கிடைக்குது, சில்வர் குளோரைடு கிடைக்குது அப்படின்னு சொன்னா அந்த இரண்டு சில்வர் நைட்ரேட்டுகளும் எங்க இருக்குது? அதாவது இந்த கோஆர்டினேஷன் ஸ்பியரை விட்டு வெளியில இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இரண்டு சிஎல் மைனஸ்களும் வெளியில் இருக்கிறது அப்படின்னு சொன்னா இங்க இருக்கிற ஆறு நீர், அதாவது வாட்டர் மாலிகூல்ஸும் எங்க இருக்குன்னா நிக்கல் நிக்கல் கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய வருது. இதனால நாம ஏஜி பிளஸ்ஸை இங்க கொடுக்கும்போது, மிகவும் அதிகப்படியான ஏஜி பிளஸை கொடுக்கும்போது நமக்கு என்ன கிடைக்குது? இரண்டு மோல்கள் ஏஜிசிஎல்கள் நமக்கு கிடைக்கிறது. எனவே செகண்டரி வேலன்சி என்னவா இருக்க முடியும்னா, அதாவது இரண்டாம் நிலை இணைதிறன் என்னவா இருக்க முடியும்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு. அதாவது நமக்கு ஆறு செகண்டரி வேலன்சி, அதை இரண்டாம் நிலை இணைதிறன்கள் நிக்கலுடன் இணைந்திருக்கின்றன அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா which of the following complex is homoleptic அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஹோமோலெப்டிக் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா ஓரின ஈனி அணைவு சேர்மம் அப்படின்னு அர்த்தம். ஓரின ஈனி அணைவு, அதாவது இரண்டு வகையான அணைவு சேர்மங்கள் இருக்கிறது. ஒன்று என்னன்னு சொன்னா ஓரி ஓரின ஈனி அணைவு, இரண்டாவது பார்த்தீங்கன்னா பல் இன ஈனி அணைவு, அதாவது ஹெட்ரோலெப்டிக் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகையான அணைவு சேர்மங்கள் இருக்கிறது. அதாவது இந்த மைய உலோக அயனி இருக்கு பாருங்க, இந்த நிக்கல் இருக்குது, இதுல இங்க அயன் இருக்குது, இங்க கோபால்ட் இருக்குது, இங்க நிக்கல் இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா ஒரே மாதிரியான ஈனிகள் இணைக்கப்பட்டிருக்குமானால், ஒரே விதமான ஈனிகள் இணைக்கப்பட்டிருக்குமானால் அவைகள்லாம் வந்து ஹோமோலெப்டிக், அதாவது ஓரின ஈனி அணைவுகள் என்று அழைக்கப்படும். இப்போ பார்த்து நாம செக் பண்ணிடலாம். இதுல பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான ஈனிகள் இருக்கின்றன. ஈனிகள்னு சொன்னா லிகான்ஸ் அப்படின்னு அர்த்தம். இப்போ இரண்டு விதமான ஈனிகள் அப்படின்னு சொன்னா இங்க அம்மோனியா இருக்கிறது, அதுக்கப்புறம் சிஎல் மைனஸ் அப்படின்ற ஈனி இருக்கிறது. அடுத்ததா இங்கேயும் அதே தான் அம்மோனியா மற்றும் சிஎல் மைனஸ் போன்ற ஈனிகள் இருக்கின்றன. இங்கேயும் அதே தான் அம்மோனியா மற்றும் சிஎல் மைனஸ் ஈனிகள் இருக்கின்றன. ஆனா இந்த இடத்துல வெறும் சயனைடுகள் மட்டுமே இருக்கிற அணைவு சேர்மமாக இது இருக்கிறது. அதனால இதற்கு பெயர் ஹோமோலெப்டிக், அதாவது ஓர் இன ஈனி அணைவு சேர்மம் என்று இந்த நிக்கல் டெட்ரா சயனைடு அழைக்கப்படுகிறது. ஓகே, அடுத்ததா பாருங்க, ஒரு பிளாட்டினம் காம்ப்ளெக்ஸ் எடுத்துக்கிறோம். அதாவது platinum C L four two H C L அப்படின்ற ஒரு பிளாட்டினம் காம்ப்ளெக்ஸ் எடுத்துக்கிறோம். அதனுடைய செகண்டரி வேலன்சி சிக்ஸ்ன்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்படின்னு சொன்னா அதுல ஒரு ஏஜிசிஎல், அதை ஏஜிசிஎல் நமக்கு கிடைக்குது. அதை ஏஜிஎன்ஓ த்ரீ நம்ம செலுத்தும் பொழுது நமக்கு என்ன கிடைக்குது? ஏஜிசிஎல் கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்னா அதுல நமக்கு எத்தனை செகண்டரி வேலன்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். நமக்கு செகண்டரி வேலன்சி சிக்ஸ்ன்னு சொல்லியாச்சு. செகண்டரி வேலன்சி சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம் இந்த காம்ப்ளெக்ஸ் நமக்கு எப்படி இருக்கும்னா சிஎல் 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 சிஎல், அதாவது இங்க நமக்கு நாலு சிஎல் மைனஸ் இருக்குது. அடுத்ததா இன்னும் ரெண்டு சிஎல் மைனஸ் எங்க இருந்து வருது? ஹெச்சிஎல் இருந்து வருது. ஓகேங்களா? அப்ப பிடிசிஎல் எப்படி இருக்கும் நமக்கு? இப்ப இதனுடைய வேலன்சி பார்த்தீங்கன்னா செகண்டரி வேலன்சி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. ஓகேங்களா? இப்போ இதில் நாம ஏஜிஎன்ஓ த்ரீ அப்படின்ற ஒரு ரியேஜென்ட்டை நம்ம போடும் பொழுது ஏஜி பிளஸ் அப்படின்றதுக்கு அப்படின்றது என்ன பண்ணுவோம், சிஎல் மைனஸ் கூட நல்லா பாண்டை ஃபார்ம் பண்ணி நமக்கு வெண்மை நிற ஏஜிசிஎல் வீழ்படிவை கொடுக்கும். சரிங்களா? அப்போ நமக்கு ஏஜிசிஎல் வீழ்படிவு கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் கிடைக்காது. ஏன் அப்படின்னு சொன்னா இந்த ஏஜி பிளஸ்ஸால இங்க இருக்கிற இந்த பிளாட்டினம் மைய உலோக அயனியுடன் இணைக்கப்பட்டிருக்கிற பிணைப்பில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிற எந்த சிஎல் மைனஸ் உடனும் என்ன பண்ண முடியாது, வினையில் ஈடுபட முடியாது. அதனால நமக்கு இந்த இடத்துல நம்மளால இந்த இடத்துல என்ன பண்ண முடியாது, ஒரு ஏஜிசிஎல்ல கூட நம்மளால என்ன பண்ண முடியாது, வெண்மை நிற வீழ்படிவாக நம்மளால கிடைக்க பெற முடியாது. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா what is the sum of oxidation number of cobalt in C O H two O C N E N twice two plus and C O B R two E N twice. Okay, இதனுடைய இங்க இருக்கிற மைய உலோக அயனி பாருங்க, கோபால்ட். இங்க இருக்கிற மைய உலோக அயனியும் கோபால்ட். இந்த மைய உலோக அயனிகளினுடைய ஆக்சிஜனேற்ற எண்களினுடைய கூட்டுத்தொகை எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நாம் முதல்ல என்ன செஞ்சிருவோம், இது எல்லாத்துக்கும் நாம முதல்ல அந்த அணைவு சேர்மத்தினுடைய அந்த முழுமையான அந்த வடிவமைப்பை நம்ம போட்டால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், இதுல இருந்து நாம நம்ம கொண்டு வர முடியும். பாருங்க, first complex C O H two O, ஒரு ஹெச் டூ ஓ இருக்குது. அடுத்ததா ஒரு சயனைடு இருக்குது. ஒரு ஹெச் டூ ஓவை நம்ம ஈனி இங்க போட்டுக்கிறோம், இன்னொரு சயனைடு. அடுத்ததா எத்திலின் டையமின், இஎன் அப்படின்னு சொன்னா எத்திலின் டையமின் அப்படின்னு அர்த்தம்.
எத்திலின் டைஅமீன் பார்க்கறதுக்கு இப்படி இருக்கும். N H two, அதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு இதுதான், N H two C H two N H two. இதில் பார்த்தீங்கன்னா இந்த எத்திலின் டைஅமீன்ல நைட்ரஜன் அப்படின்றது டோனர் ஆட்டம். அதாவது என்னன்னு சொன்னா இந்த டோனர் ஆட்டம் என்று சொல்லப்படுபவை அவைகள்கிட்ட இருக்கிற அந்த லோன் பேர்ஸை கொண்டு, அதாவது வினையில் ஈடுபடாத எலக்ட்ரான்களை கொண்டு என்ன பண்ண முடியும், மைய உலோக அயனிக்கு எலக்ட்ரான்களை கொடுத்து பிணைப்பில் ஈடுபட முடியும். சரிங்களா? அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த N H two N H two C H two C H two ethylene diamine என்ன பண்ணும், நமக்கு இந்த மாதிரியான அமைப்புல நமக்கு என்ன செய்யும், இந்த மாதிரி பிணைப்பை கொடுக்கும். அடுத்ததா இன்னொரு எத்திலின் டையமின் இந்த மாதிரியான வடிவமைப்பில் என்ன பண்ணும், நமக்கு கொடுக்கும். இப்போ நீங்க கவுண்ட் பண்ணி பாருங்க, one two three four five six. சரிங்களா? அந்த கோஆர்டினேஷன் நம்பர் நமக்கு என்ன ஆயிடுச்சு, நிறைவாயிடுச்சு. அடுத்ததா இதனுடைய ஆக்சிஜனேட்டரை என்ன பார்ப்போம். டூ பிளஸ் அப்படின்னு சொல்றாங்க. டூ பிளஸ் அப்படின்னு சொன்னா கோபால்ட்டுக்கு நமக்கு தெரியாது, ஆக்சிஜனேட்டர் தெரியாது. அப்ப அதை நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கோம். வாட்டருக்கு ஜீரோ, சயனைடுக்கு மைனஸ் ஒன், எத்திலின் டையமின் அதுக்கும் நமக்கு ஜீரோ தான். எப்பயுமே நமக்கு சார்ஜ் வந்து அவுட்டரில் இருந்துச்சுன்னா நெட்டு சார்ஜ் நம்ம என்ன பண்ணிக்கணும், டூ ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு இப்படி போட்டுக்கணும். அடுத்ததா இப்போ நமக்கு X minus one is equal to plus two, அப்போ X is equal to plus three. சரிங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் காம்ப்ளெக்ஸுக்கு ஆக்சிஜனேற்ற எண் பிளஸ் த்ரீ. அடுத்ததா செகண்ட் காம்ப்ளெக்ஸுக்கு பார்ப்போம். C O B R two E N twice. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு கோபால்ட்டுக்கு தெரியாது, அதனால அதை நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்குவோம். பிஆர் டூ, பிஆர்னுடைய ஆக்சிஜனேற்ற எண் மைனஸ் ஒன், அதனால அந்த இடத்துல இரண்டு பிஆர் இருக்கிறதுனால ஆக்சிஜனேற்ற எண் இரண்டு இன்ட்டு மைனஸ் ஒன். எத்திலின் டையமினுக்கு எதுவும் கிடையாது, அதனால ஜீரோன்னு போட்டுக்கிறோம். தென் பிளஸ் ஒன். இங்கே நம்ம பார்த்தீங்கன்னா X minus two plus one, அப்போ X is equal to plus three. அப்படின்னா இங்கே இருக்கிற கோபால்ட்டுக்கும் ப்ளஸ் த்ரீ. அப்போ இங்கே ஒரு ப்ளஸ் த்ரீ இருக்குது, அங்கே ஒரு ப்ளஸ் த்ரீ இருக்குது. Plus three plus plus three எவ்வளோன்னு சொன்னால் ப்ளஸ் சிக்ஸ், அதாவது ப்ளஸ் ஆறு அப்படின்ற ஆக்சிஜனேற்ற எண் நமக்கு இந்த இரண்டு காம்ப்ளெக்ஸ்லையும் கூட்டுத்தொகையாக கிடைக்கிறது. சரிங்களா? நம்ம அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். சரி, நாம அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா அது ஆக்சிடேஷன் நம்பர் ஆஃப் கோபால்ட் இதில் கேட்குறாங்க. இங்கே இருக்கிற காம்ப்ளெக்ஸில் ரெண்டு கோபால்ட் இருக்கு பாருங்க. இந்த ரெண்டு கோபால்ட்டினுடைய ஆக்சிடேஷன் ஸ்டேட்டு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு நமக்கு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் பாருங்க. N H three four times, ஒரு அம்மோனியாவுக்கு ஆக்சிஜனேற்ற எண் ஜீரோ, அடுத்ததா என்ஓ டூவுக்கு ஆக்சிஜனேற்ற எண் மைனஸ் ஒன், அடுத்ததா என்ஹெச் டூவுக்கும் மைனஸ் ஒன், அடுத்ததா சிஎல் ஃபோர் இருக்குது, அதாவது சிஎல் சிஎலுக்கு மைனஸ் ஒன். இப்போ பாருங்க, நாம இதை நாம கால்குலேட் பண்ணலாம். ஃபோர் இன்ட்டு ஜீரோ, கோபால்ட்டுக்கு தெரியாது, என்ஓ டூவுக்கு மைனஸ் ஒன், என்ஹெச் டூவுக்கும் மைனஸ் ஒன், கோபால்ட்டுக்கு again X, N H three zero, four into zero, சிஎலுக்கு minus one, அதனால four into minus one equal to zero. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸு எக்ஸ் இருக்குது, அதனால டூ எக்ஸ், அடுத்ததா மைனஸ் டூ, அடுத்ததா மைனஸ் ஃபோர் இருக்குது. அப்போ two x minus six equal to zero, two x is equal to plus six, x is equal to plus three அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கிற கோபால்ட்டுக்கு நமக்கு என்ன ஆக்சிஜனேற்ற எண் வருது அப்படின்னு சொன்னால் ப்ளஸ் த்ரீ அப்படின்ற ஆக்சிஜனேற்ற எண் வருகிறது. ஸோ இந்த கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த கொஷின்ஸ் போகலாம். அடுத்ததா உங்களுக்கு உங்களில் நிறைய பேருக்கு இந்த ஒரு வார்த்தை டிரெக்ஷனல் அப்படின்ற வார்த்தை உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். என்னன்னா செகண்டரி வேலன்சிஸ் ஏன் வந்து அடிக்கடி டிரெக்ஷனல்னு சொல்றாங்க, அதாவது இரண்டாம் நிலை இணைதிறன் ஏன் திசை பண்பு உடையது அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்றேன். ஏன் வெர்னர் வந்து அப்படி சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு புரியாம இருக்கலாம். டிரெக்ஷனல் அப்படின்னு சொன்னா திசை பண்பு இருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு இது எடுத்துக்கிறோம், ஒரு ஒரு கோஆர்டினேஷன் காம்ப்ளெக்ஸ் எடுத்துக்கிறோம். அதுல C O H two O six times three plus அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்குவோம். அடுத்தது அதற்கு தேவையான எதிர் அயனி என்னது? Cl minus. இங்க பாருங்க, இதுல இந்த H two O அப்படின்றது என்னது? இரண்டாம் நிலை இணைதிறனுக்கான இணைதிறனை கொடுக்கக்கூடிய ஈனிகள். Cl minus அப்படின்றது அப்படின்றது முதலாம் நிலை இணைதிறனை கொடுக்கக்கூடிய ஈனிகள். சரிங்களா? இப்ப கோபால்ட் த்ரீ பிளஸ் இருக்குது. இந்த கோபால்ட் த்ரீ பிளஸ் கூட கம்பைன் ஆகிறதுக்கு தேவையான மூணு Cl minus என்ன பண்ணும்? நமக்கு இந்த இடத்துலயே என்ன பண்ணிக்கலாம், அதுக்கு இருந்துக்கலாம். சரிங்களா? அதனுடைய கோபால்ட் த்ரீ பிளஸ்னுடைய த்ரீ சிஎல் மைனஸ் எங்க இருந்துக்கலாம்? ஒன்று இந்த டைரக்ஷன்ல இருந்துக்கலாம், இல்லைன்னா அதுக்கு பக்கத்துல இந்த டைரக்ஷன்ல இருந்துக்கலாம், எங்க வேணாலும் இருந்துக்கலாம். பட் அது வந்து அதனுடைய கவுண்டர் அயானா மட்டும்தான் என்ன பண்ணும்னா செயல்படும். சரிங்களா? ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஆறு வாட்டர் ஈனிகள் இருக்கு பாத்தீங்களா? இந்த ஆறு வாட்டர் ஈனிகளும் என்ன செய்யும்னா அது நினைச்ச இடத்துல என்ன பண்ண முடியாது, கோபால்ட்டு கூட வந்து பிணைப்பை ஏற்படுத்த முடியாது. அது எங்க வந்து ஏற்படுத்தணும்னு சொன்னா, ஒரு வாட்டர் மாலிகூல் கரெக்டாக இந்த இடத்துல வந்து பிளேஸ் ஆகுதுன்னா இன்னொரு வாட்டர் மாலிகூல் என்ன பண்ணும், அதுக்கு நேர் எதிரில் வரணும். அப்போ மீதி இருக்கிற நாலு பேர் சரிசமமான திசையில என்ன செய்யணும், இவர்கள் வந்து அந்த கோபால்ட்டை சுற்றி என்ன பண்ணணும், சூழ்ந்து நிற்க வேண்டும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனா, ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டர் மாலிகூல் வருது, அதை பார்த்து என்ன சொன்னோம், வாட்டர் மாலிகூல் நீ இங்க வந்து நிற்கணும். இன்னொரு வாட்டர் மாலிகூல் பார்த்துட்டு நீ கரெக்டாக எனக்கு பேக் சைடில் வந்து நிற்கணும். இன்னொரு வாட்டர் மாலிகூல் கரெக்டாக இந்த பக்கம் வந்து நில்லு. இன்னொரு வாட்டர் மாலிகூல் கரெக்டாக இங்கே வந்து நில்லு. இன்னொரு வாட்டர் மாலிகூல் கரெக்டாக மேலே போய் நில்லு. இன்னொரு வாட்டர் மாலிகூல் கரெக்டாக கீழே போய் நில்லு அப்படின்னு என்ன செய்யும் இது, அது வரக்கூடிய அந்த இரண்டாம் நிலை அந்த ஈனிகளை என்ன பண்ணும், கரெக்டாக இங்கே தான் போய் நிற்கணும்னு சொல்லி காமிக்கும். அதனால தான் என்ன சொல்கிறாங்க, இந்த செகண்டரி இரண்டாம் நிலை இணைதிறங்களை திசை பண்பு உடையவை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் நிறையா கொஷின்ஸ் பார்த்துருக்குறோம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் பேசிக்கான கொஷின்ஸ் தான். நாம் அடுத்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவல், அடுத்த அட்வான்ஸ்டான கொஷின்ஸ்லாம் பார்ப்போம். நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி.